ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
பார்த்துங்க சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் இப்போ தான் வந்துக்கிறீங்க. நாளைக்கு எங்களை ரெண்டு லெட்ரு பேடில் வச்சா நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடுங்க.
அவங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க சார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன் சார், மந்திரியை விட்டுனா நோண்ட விட்டுருவோம் உங்களை. ஞாபகம் இருக்கட்டும். மந்திரியை விட்டுனா நோண்ட விட்டுருவோம் உங்களை. மெட்ரோ வாட்டரே அசிங்கம் பண்ணி விட்டுருவோம்.
சார், நான் Ranganathan பேசுகிறேன். வாட்டர் சார், எனக்கு தெரியாதா? நான் தான் லைனு தான் நான் சுற்றினுக்கிறேன். நானே சார், கொஞ்சம் வேலையை நிறுத்த சொல்லுங்கள்.
ஒரு இடத்தில் செங்கல், மணல், ஜல்லி கொட்டி வைத்து வீடு கட்டும் வேலை நடந்தால் அங்கு வசூலுக்காக ஆளுங்கட்சிக்காரர்கள் சென்று விடுவார்கள். கஷ்டப்பட்டு சம்பாதித்து வீடு கட்டுபவர்களிடமும் ஆளுங்கட்சியினர் அடாவடியாக வசூல் செய்யும் போக்கு தொடர்கிறது என்பது சென்னை மக்கள் பரவலாக சொல்லும் குற்றச்சாட்டாக உள்ளது. அந்த வகையில் சென்னையில் நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்டி திமுகவினர் கமிஷன் மைண்ட் செட்டில் ஊறிப்போயிருப்பதை அம்பலப்படுத்தியிருக்கிறார் பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். திமுக வட்ட செயலாளர்கள் Ranganathan, Shekhar ஆகியோர் சேர்ந்து MetroWater பொறியாளரை போனில் மிரட்டும் ஆடியோவை அவர் ரிலீஸ் செய்துள்ளார். வீடியோவுடன் அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சென்னை புரசைவாக்கம் பகுதியில் MetroWater இணைப்பு பெற்ற குடியிருப்பாளர்களிடமிருந்து லஞ்சம் வராததால் உதவி பொறியாளருக்கு திமுக வட்ட செயலாளர்கள் இருவர் பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கும் ஒலிப்பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சியளிக்கிறது. அதிலும் வேலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இணைப்பை உடனடியாக துண்டிக்க வேண்டும் என அரசு பணியாளரை மிரட்டியுள்ளது மிகுந்த கண்டனத்திற்கு உரியது. மேலும் இணைப்பை துண்டிக்கவில்லை என்றால் அமைச்சரை வைத்து நோண்டி விடுவோம் என்றும் மெட்ரோ வாட்டரை நாசம் செய்து விடுவேன் என்றும் தர குறைவாக பகிரங்கமாக அச்சுறுத்துவது திமுகவினரின் ஒட்டுமொத்த அடாவடித்தனத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஒருபுறம் மக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்யாமல் கோபாலபுரத்தின் புகழை மட்டும் பாடும் திமுக அமைச்சர்கள், மறுபுறம் தன் கடமையை சரிவர செய்யும் அரசு பணியாளர்களை அச்சுறுத்தி பணியை நிறுத்தி லஞ்சம், கமிஷன் என மக்களின் பணத்தை ஒட்டுண்ணியாக உறிஞ்ச திட்டமிடும் திமுக உடன்பிறப்புகள். இப்படி ஓரணியில் திரண்டு தமிழகத்தை சுரண்டி கொள்ளையடிக்கும் திமுகவினர் நம் அனைவருக்கும் ஆபத்து என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
மந்திரியை விட்டுனா நோண்ட விட்டுருவோம் உங்களை. மெட்ரோ வாட்டரே அசிங்கம் பண்ணி விட்டுருவோம்.
சார், நான் Ranganathan பேசுகிறேன். வாட்டர் சார், இந்த சுந்தரம் லேனில் ஒரு ட்ரைனேஜ் கனெக்ஷன், ஒரு மெட்ரோ கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள் ஏ கிட்ட பேசிட்டோன்றாங்க. எந்த அடிப்படையில் லைன் கொடுக்குறீங்க?
10ஆம் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணேன் சார் அது.
சரி, எப்போ வேணா பண்ணுங்க. நான் எனக்கு தெரியாதா? நான் தான் லைனு தான் நான் சுற்றினுக்கிறேன். நானே சார், கொஞ்சம் வேலையை நிறுத்த சொல்லுங்கள்.
பார்த்துங்க சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் இப்போ தான் வந்துக்கிறீங்க.
நாளைக்கு எங்களை ரெண்டு லெட்ரு பேடில் வச்சா நீங்கள் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடுங்க. என்ன முட்டாள்தனமான வேலை பண்ணிக்கிறீங்க? இப்போ ஆர்டரே இல்லை, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், நீ புதுசாக வந்துட்டு உங்களுக்கு யார் சார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? கவுன்சிலர் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு என்ன வேணால் பண்ணுறீங்களா? எப்படி அது? மயில லைனே கொடுக்கக்கூடாது.
சார், அவங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க சார்.
சரி விட்டு. இல்லை, நான் என்ன சொல்கிறேன் சார், மந்திரியை விட்டோன்னா நோண்ட விட்டுருவோம் உங்களை. ஞாபகம் இருக்கட்டும். மெட்ரோ வாட்டரே அசிங்கம் பண்ணி விட்ருவோம்.